குறிஞ்சிக்கென்று இருக்கக்கூடிய ஒரு புலவர் பரணர். நான் வந்து எப்படி ரசித்து படி, எனக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி நான் ரசித்து படிக்கிறேன். அந்த வட்டார வழக்கில் நாம் ஒரு கவிதையை, குறிப்பாக சங்க கவிதையை நாம் படிக்கும்போது, அன்பு தமிழ் சொந்தங்களே வணக்கம். Beyond the badge by Balki இந்த யூடியூப் சேனலில் முக்கியமாக சங்க இலக்கியங்களில் நற்றிணை பாடல்களை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்ருக்குறோம். நற்றிணை பாடல்கள் ஒவ்வொரு பாடல்லையும் இருக்கக்கூடிய அந்த பொருள் சுவையும் சொல் சுவையும் கற்பனை வளமும் நினைக்க நினைக்க படிக்க படிக்க அப்படியே ஒவ்வொரு தடவை படிக்கும்போதும் ஒரு தனி மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நற்றிணையில் ஆறாவது பாடல். இந்த பாடல் வந்து குறிஞ்சி திணையில், அதாவது மலையும் மலை சார்ந்த இடத்தையும் ஒட்டி எழுதப்பட்ட பாடல். பாடலை எழுதியவர் நமக்கு தெரியும், குறிஞ்சிக்கென்று இருக்கக்கூடிய ஒரு புலவர் பரணர். பரணர்னாலே குறிஞ்சியை பற்றி பாடக்கூடியவர் அப்படிங்கிறது நம்ம சங்க இலக்கியங்களை கொஞ்சம் தொட்டு பார்த்தவர்கள் யாராக இருந்தாலும் நல்லாவே தெரியும். முதல்ல இந்த பாடல்களை பார்ப்போம். இன்னைக்கு இந்த பாடல் இந்த பாடலை வந்து நான் அப்படியே படிக்கும்போது நான் வந்து எப்படி ரசித்து படி, எனக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி நான் ரசித்து படிக்கிறேன். நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு இதை படிக்கும்போது நீங்கள் உங்களுடைய தமிழில் ஒரு சில நேரம் வந்து நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலும் வட்டார வழக்கு, வட்டார வழக்குங்கிறது தமிழில் ஒரு பெரிய ஒரு பேச்சு, இது சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கு. அந்த வட்டார வழக்கில் நாம் ஒரு கவிதையை, குறிப்பாக சங்க கவிதையை நாம் படிக்கும்போது அதனுடைய சுவை, அந்த கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகளினுடைய சொல்லக்கூடிய வார்த்தைகளினுடைய இனிமை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் உங்களுடைய வட்டார வழக்கில் இந்த பாடலை, நான் படிக்கக்கூடிய இந்த பாடலை நீங்களும் படித்து இந்த யூடியூப்பில் பதிவு பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். முதல்ல அந்த பாடல் நான் படிக்கிறேன். நீர்வளர் ஆம்பல் தூம்புடை திரள்கால் நார் உரித்தன்ன மதன் இல் மாமை மதன் இல் மாமை குவளை அன்ன ஏந்து எழில் மழைக்கண் திதலை அல்குல் பெருந்தோள் குறுமகட்கு எய்த சென்று செப்புனர் பெறினே இவர் யார் என்குவள் அல்லள் முனாது அத்த குமிழின் கொடுமூக்கு விளைகனி எரிமட மாக்கு வல்சி ஆகும் வல்வில் ஓரி கானம் நாரி இரும் பல் ஒலி வரும் கூந்தல் பெரும் பேதுருவள் யாம் வந்தனம் எனவே. இதுதான் வந்து நான் படிக்கக்கூடிய முறை. நீங்கள் இதை இன்னும் சிறப்பாக படிப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். நீங்கள் படித்து இதை இந்த யூடியூப்பில் கமெண்ட்ஸாக போடுங்க. அதை பார்த்து நான் உண்மையிலேயே சந்தோஷப்படுவேன். நன்றி.